இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் குரோதி புத்தாண்டு வருது. இந்த குரோதி புத்தாண்டில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும்னு பார்த்துருவோம். முதல்ல குரோதி புத்தாண்டுனா என்னன்னு பார்த்துருவோம். குரோதினா பகைன்னு பேர், பகைக்கேடு இந்த மாதிரி பேர். அதாவது அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவதாக வரக்கூடியது தான் குரோதி ஆண்டு. கோரக்குரோதி தனிற்கொள்ளி அப்படின்னு ஒரு வெண்பா பாடல் இருக்குது. அற்பமழையே பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொருட்கள் பொன்கள் எல்லாம் களவு போகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குரோதி வருடம் ரொம்ப மோசமானதாக இருக்கணும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கணும், பொருட்கள் திருடுபோக வாய்ப்பு இருக்கணும், இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக பெய்யணும், குறைவாக பெய்யுன்றதுனால விளைச்சல் சுமாராக இருக்கணும். இந்த குரோதி ஆண்டை பற்றி சொல்கிறது மட்டுமல்லாமல் கடவுள் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் குறைந்து போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த காரணத்தை கொண்டும் கடவுள் மீது பக்தியை குறைச்சிக்கிறாதீங்க. இப்பேற்பட்ட இந்த குரோதி ஆண்டில் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மேஷ ராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் அப்படின்னு நவகிரகங்கள் சஞ்சரிக்குது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில மிதுன ராசியில பிறக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்னு பார்த்துட்டே வந்துடுவோம். இன்னும் சில மாதங்களிலேயே பிறக்க போகும் இந்த தமிழ் புத்தாண்டு சில மாதங்களில் பிறக்க போகிறதுனால பலரது வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்களை இது ஏற்படுத்த போகுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் குரு பகவான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறாரு. முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி சனி பகவான் மீன ராசிக்கு போய் ராகுவுடன் இணைய போறாரு. இந்த கிரகங்களின் மாற்றத்தினால பனிரெண்டு ராசிகளுக்கும் அதிரடி மாற்றங்கள் நிகழப்போகுது. அதை பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம்.
குரோதி ஆண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியும் ஆக போகுது. அதனால பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆறனால பொன்னவன் என வர்ணிக்கப்படும் குரு பகவான் ஜாதகத்தில் நல்ல நிலையில இருந்தா வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் வராதுன்னு சொல்லப்படுது. குடும்பமும் நல்ல முறையில் இருக்கும். ஜாதகத்தில் குரு ஆட்சி உச்ச நிலையில இருந்தா ஜாதகரின் கடைசி காலம் வரை யாரையும் நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலையே இல்லை. அதனால திருமணம், குழந்தை பாக்கியம், வேலையில உயர்வு, வருமானத்துல உயர்வு, நோய் நொடியற்ற வாழ்க்கை வேணும்னு நினைச்சீங்கன்னா குரு பகவான் நல்ல நிலையில இருக்கணும் இல்லையா? அந்த குரோதி வருடத்துல யார் யாருக்கு குரு பகவானும் நல்லது செய்யறாருன்றதையும் சேர்த்து பார்த்துடலாம்.
மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டுல விரயச்சனி நடக்கும் நிலையில ராசிநாதன் குரு தனஸ்தானம் தொடர்ந்து மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுறாரு. ராசியிலேயே பார்த்தீங்கன்னா ராகுவின் சஞ்சாரமும் நடக்குது. உங்களின் செலவுகள் கூடும். வீண் விரயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குரோதி புத்தாண்டுல நீண்ட நாட்களாக ஏதும் நினச்சிருந்தீங்கன்னா, எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா, ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தீங்கன்னா அந்த பதவி பட்டம் உங்களுக்கு தானாக தேடி வரும். புது முயற்சிகள் எல்லாம் கைகூடும். பொருளாதார நிலை மேம்படும். செய்யும் தொழில் வளர்ச்சி அடையும். ஏழரை சனி காலமாக இருந்தாலும் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா வேலை கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு காத்திருக்கும் மாணவர்களுக்கு விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்த ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு அமையும். இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா குரோதி புத்தாண்டில் மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா மீனராசி அன்பர்களுக்கு தைரியம் தரும் ஆண்டு. நீண்ட நாட்களாக எதுனாச்சும் இந்த காரியத்தை செய்யணும் அந்த காரியத்தை செய்யணும்னு வச்சுருந்துருப்பீங்க. அந்த காரியங்கள் தடைபட்டிருந்திருக்கும். அந்த காரியங்கள் எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கட்டலாம். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த குரோதி புத்தாண்டுல மூன்றாம் பாவமான தைரிய சகோதர வீரம் எனப்படும் மூன்றாம் வீட்டில் பயணம் செய்யும் குருவினால உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. சகல பாக்கியமும் வந்து சேரும். குருவின் பார்வைப்படும் ஏழு ஒம்பது பதினொன்று பாவங்களால் யோகத்தை அனுபவிக்க போறீங்க. திருமணம் தாமதமாகி நின்னீங்கன்னா இனிதே திருமணம் நடக்கும். வேலை கிடைப்பதில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நல்ல வேலை கிடைக்கும். குருவின் பார்வை ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறனால நீண்ட நாட்களாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பதவி பட்டங்கள், பூர்வீக சொத்து பரிமாற்றம், புது முயற்சிகள் கைகூடும். லாபஸ்தானத்தை ராசிநாதன் குரு பார்க்க போவதால பொருளாதார நிலை திருப்தி தரும். செய்யும் தொழில் வளர்ச்சி அடையும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். மாற்று மருந்தால் நோய் நீங்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைஞ்ச ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு. அடுத்து குரோதி ஆண்டு முழுவதும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு விரயஸ்தானத்திலேயே இருக்காரு. பார்த்து செலவு பண்ணுங்க. ஏழரை சனி காலமாக இருந்தாலும் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. படிச்சு முடிச்சுட்டு காத்திருந்த மாணவர்களுக்கு விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கும். இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்க வாய்ப்புகள் தானா தேடி வரும். கடனாக கொடுத்துள்ள பணம், பொருட்கள் தவணை முறையில வீடு வந்து சேரும். விசா, பாஸ்போர்ட் விஷயங்கள் சாதகமாக அமையும். வேலை விஷயமாக வெளியூர் மற்றும் வெளிநாடு போக சந்தர்ப்பங்கள் தேடி வரும். விரய சனி காலம் என்பதால திடீர் செலவுகள் அதிகரிக்கும். பணத்தை முதலீடாக நீங்க சேகரித்து வைக்கிறது நல்லது.
குரோதி ஆண்டு முழுவதும் ஜென்ம ராசியில் ராகு பயணம் செய்கிறாரு. ஜென்ம ராகு களத்திரஸ்தான கேது உங்களுக்கு யோகங்களை தரப்போகிறாரு. களத்திரஸ்தானத்தில் உள்ள கேதுவை குரு பகவான் பார்க்கறனால கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகுது. பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பணம் விஷயத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேணாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு சீராகும். ஏழாம் இடத்துல அமர்ந்துள்ள கேதுவினால் சத்ருநாசம் ஏற்படும். எதிரிகள் காணாமல் போவாங்க. புதிய நபர்களை நம்பி எந்த விஷயத்திலையும் இறங்க வேணாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குரு பகவானை பார்வையிட போகும் கேது ஆன்மீக பயணத்தை ஏற்படுத்துறாரு. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்துல மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். குரோதி ஆண்டுல மீனராசியில பிறந்தவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகுது.
இந்த தமிழ் புத்தாண்டில் மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் குரு பெயர்ச்சி வருது இல்லையா, ஏப்ரல் மாதம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. கூட்டு தொழில் செஞ்சு வந்தீங்கன்னா, வெளிநாட்டு தொழில் செய்ய விரும்புனீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளெல்லாம் தேடி வருது ஃப்ரெண்ட்ஸ். கடந்த காலத்தில் இருந்து வந்த பல தடைகளெல்லாம் நீங்கி வருமானத்தை பெருக்கி கொள்ள வேண்டிய உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. மேலும் விரயச்சனிக்காலம் என்பதால் எந்த வரவு செலவாக இருந்தாலும் இனி நேரடியாக உங்கள் பெயரில் செய்யாமல் வேறு நம்பிக்கையானவர்களின் பெயரில் செய்யுங்க. மனிதநேயத்துடன் நடந்து கொண்டு பிறருக்கு உதவி செய்யணும். உங்களின் இந்த பண்பு இருக்கனால பல தடைகள் உங்களை விட்டு விலகும். தோல்வி எதுவாக இருந்தாலும் அதனை படிப்பினையாக கொள்வீங்க. அதை கொண்டு தான் செயல்படுவீங்க. உங்களுக்கு அது மேன்மையை தரும். வெற்றி என்பது தானாக வராது அப்படின்னாலும் உங்களின் மன உறுதி பார்த்திங்கன்னா உங்களை வளம் பெற செய்யுது. முக்கியமான சில பிரமுகர்களின் சந்திப்பு உங்களுக்கு எதிர்கால நற்பலன்களை பெற்றுத்தருது. பொதுவாக பார்த்திங்கன்னா பொது இடங்களில் ஈடுபாடு குறைஞ்சிருக்கும். அது சார்ந்த சில காரியத்தை நீங்கள் முன்னின்று நடத்த வேண்டி வருது. குறிப்பாக கோயில் காரியங்களில் ஏதேனும் நீங்கள் செய்ய விரும்புனீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பாக்கியமாக இருக்கும், பயனுள்ளதாகவும் அமையும். கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா நல்ல வரவேற்பு கிடைக்கிது. இசைக்கலைஞர்களின் எதிர்பார்ப்பு சூப்பராக இருக்குது. முக்கியமாக சில காரியங்களில் கவனமுடன் செயல்பட்டு நன்மை அடைவீங்க. அது சுபவிரயமாகத்தான் இருக்கும். காலிமனை வாங்குறது, வீடு புதிதாக கட்டுறது உங்களின் தேவையற்ற விரயத்தை குறைக்க பயன்படும். எத்தனை இடர் வந்த போதும் சிறிதும் கலங்காமல் எதையும் செயல்படுத்துவதில் திறமையுடன் நன்றாக செயல்படுவீங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் பார்ப்பீங்க. பணவரவு சூப்பராக இருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் பைரவருக்கு ராகு காலத்தில் அஞ்சு நல்லெண்ணெய் தீபம் இட்டி நீல நிற பூ வச்சு வேண்டிக்கொள்ள விரும்பியபடி சகல காரியங்களும் நன்மையோடு நடக்கும். இதுவரை அந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன் குரோதி தமிழ் புத்தாண்டு ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பதிவு. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.